தினமும் உடல்நல பிரச்சனைகளோடு போராடி சோர்ந்து போயிட்டீங்களா? உடல் எடை, செரிமான கோளாறு, தோல் நோய்கள்னு எது உங்களை வாட்டினாலும் அதுக்கான தீர்வு உங்க கிச்சன்லயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நாம தூக்கி எறிகிற ஒரு பொருளை வச்சும் தினமும் பயன்படுத்துற சில எளிய பொருட்களை வச்சும் உங்க ஆரோக்கியத்தை அடியோடு மாத்த முடியும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையை மாற்றப்படுற 3 அதிசய வீட்டு வைத்தியங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. வாழைப்பழத் தோல்களின் இத்தனை நன்மைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் இனி ஒருபோதும் அதை தூக்கி எறிய மாட்டீர்கள். அதற்கு நீங்கள் வாழைப்பழத் தோல்களை இதுபோல பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் கிராம்பு, 2-3 துண்டுகள் லவங்கப்பட்டை மற்றும் சிறிதளவு பிரியாணி இலை சேர்க்கவும். 2 வாழைப்பழத் தோல்களை 2 கிளாஸ் தண்ணீரில் அது கொதித்து அரை கிளாஸாக வற்றும் வரை கொதிக்க வைக்கவும். யாருக்கெல்லாம் சோரியாசிஸ் அல்லது தோல் தொடர்பான நோய்கள் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வயிற்று பிரச்சனைகள் நிரந்தரமாக இருக்கிறதோ அவர்களுக்கு இது மிகவும் நல்லது. இந்த வாழைப்பழத் தோல் இந்த 3 பொருட்களுடன் சேரும்போது அது அழற்சியை, அதாவது வீக்கத்தை குறைக்கிறது. யாருக்கெல்லாம் யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதோ அல்லது இரவில் தூங்கி காலையில் எழும்போது கால்களில் வீக்கம் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த கஷாயத்தை குடிப்பதால் இது போன்ற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும். தொடர்ந்து 21 நாட்கள் இதை குடித்து பாருங்கள், நிச்சயம் சிறந்த பலன் கிடைக்கும். ஒழுங்கான உணவு பழக்கத்தின் மூலம் உடல் எடையை குறைக்கும் சில வழிகள். கொள்ளுப்பருப்பை வறுத்து வெறும் வயிற்றில் சாப்பிடுவது உடல் எடை குறைய ஒரு சிறந்த வழி. தண்ணீரில் சியா விதைகளை ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பது உடல் எடையை குறைக்க உதவும். காலை உணவில் அதிக புரதச்சத்து நிறைந்த முட்டையின் வெள்ளை கருவை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் எடை குறையும். ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்துக்கள் பசியை கட்டுப்படுத்தி எடையை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தயிரை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வது உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருப்பதுடன் குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இதில் ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். ஒரே இரவில் நச்சுக்களை வெளியேற்றும் ஒரு பானம் நம்ப முடியாததாக தோன்றுகிறதா? இது வெதுவெதுப்பான எலுமிச்சை நீரில் தொடங்குகிறது. குளிர்ச்சியாகவோ அல்லது சர்க்கரை நிறைந்ததாகவோ இருக்கக்கூடாது. வெதுவெதுப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தூங்கும்போது உங்கள் கல்லீரல் நச்சுக்களை நீக்குகிறது. மேலும் எலுமிச்சை அதற்கு தேவையான ஊக்கத்தை அளிக்கிறது. உணவுக்கு பிறகு இதை குடிக்கக்கூடாது. இது காலையில் எழுந்தவுடன் குடித்தால் சிறந்த பலனை தரும். பின்பு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்கவும். இது வெறும் மசாலா பொருள் அல்ல, இது அழற்சி எதிர்ப்பு தங்கம். இது உங்கள் குடல் சுவரில் என்ன செய்யும் என்பதை உங்களால் நம்ப முடியாது. இரவில் தேனை தவிர்க்கவும், அது இரத்த சர்க்கரையை அதிகரிக்கும். அடுத்தது இஞ்சி. அதுதான் உங்கள் ரகசிய ஆயுதம். வயிறு உப்பிசத்தை நீக்குகிறது, செரிமானத்தை அமைதிப்படுத்துகிறது, உங்கள் உடலமைப்பை மீட்டமைக்கிறது. கடைசி மூலப்பொருள் கருப்பு மிளகு. ஒரு சிட்டிகை போதும். ஏன்? இது மஞ்சளின் சக்தியை தூண்டுகிறது. அது இல்லாமல் உங்கள் முயற்சி வீணாகிவிடும். ஒரு பானம், 5 சக்தி வாய்ந்த மூலப்பொருட்கள்.
நச்சுக்களை வெளியேற்றுங்கள், உங்கள் கல்லீரலுக்கு எரிபொருள் கொடுங்கள், மேலும் புத்துணர்ச்சியுடன் லேசாக எழுந்திருங்கள். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.